ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இப்போ தான் வந்து என் மாமா வந்து வந்தாங்க. நான் இதுக்கு முன்னாடி சுதந்திரம் அன்றைக்கி சுதந்திர நாள்ல, அதனால் அந்த விஷஸ் சொல்லி நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் இவங்க இப்போ தான் வந்திருக்காங்க. அதனால் அந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள். சொல்லு, நீயே சொல்லுவோம், கதையை சொல்லு, நீ என்னெல்லாம் பண்ண.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இது மாதிரி வீட்டிலேருந்து கொஞ்சம் பணம் எடுத்துகிட்டு இல்லை, ஆனால் சென்னையில் இருக்கிறதாப்புல சரண்யா சொன்னாப்பிள்ளைங்க. சென்னைக்கு இங்கேருந்து அந்த கடைக்காரர்கிட்ட வாங்கி ஃபோன் பண்ணாங்க, பக்கத்தாண்ட கடைக்காரர்கிட்ட. அந்த அக்காவும் சரி வாங்க அப்படின்னாங்க. சென்னைக்கு போயிருந்தேங்க. அங்கே வந்து நம்மளுக்கு யார் என்னன்னு தெரியலைங்க. கூட்டிகிட்டு போய் வா தம்பி நான் அந்த இடத்த காமிக்கிறேன்னு கூட்டிகிட்டு போய் பணத்தை எல்லாம் முடிங்கிட்டுங்க. ரொம்ப மோசடி பண்ணிட்டாங்க. அங்கேருந்து வரத்துக்குள்ளே நம்மளுக்கு போதும் போதும்னு ஆகிப்போச்சுங்க. இப்போ தான் வந்தேங்க.
அவர் என்ன சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. அவர் வந்து வீட்டில் இருந்து பணம் எடுத்துகிட்டு வந்தாராமா. அதை வந்து நான் சென்னையில் இருந்தேன் இல்லைங்களாங்க. அப்போ வந்து அவங்க வந்திருக்காங்க. எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. அவங்க உள்ளவங்க கிட்ட அவங்க வந்து ஸ்பீக்கரில் போட்டு பேசியிருக்காங்க. அப்போ வந்து நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி பணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்க, உங்கள் வீட்டில் போய் கொடு அப்படின்னோன்னா, நான் கட் பண்ணி அடுத்த செகண்ட் வந்து அவங்க இருக்கிற இடம் எனக்கு தெரியும் அப்படின்னு அவங்க சொல்லி கூட்டிகிட்டு போய் 4 பேரும் சேர்ந்து இந்த மாதிரி அடித்து பிடுங்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நடந்து வர்றதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. நான் பிச்சை அப்படி எடுத்தேன் இப்படி எடுத்தேன் அப்படிங்கிறாங்க. என்னமோ அதான் அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். இப்போ வந்து என் கூட தான் இருக்கார். இங்கேருந்து வேலைக்கு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. சரி, வந்ததே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு உண்மைக்கு தோணுது. எனக்கு பணம் காசெல்லாம் முக்கியம் இல்லைங்க, என் உயிரோடு வந்தது தாங்க எனக்கு பெருசு. அதனால் சரின்னு ஏற்றுக்கிட்டேன். என் பிள்ளைக்கு அப்பா வேணுங்க, அதனால் நான் ஏற்றுக்கிட்டேங்க. யாரும் தப்பாக பேசாதீங்க, தப்பாக நினைக்காதீங்க. உண்மையாக நடந்தது இதுதான். என் பிள்ளை மேலே நான் சத்தியம் பண்ணுவேன், இதுதான் உண்மை. அழுகுறாரு பாருங்க. என்னத்த பண்ண, அப்பா அம்மா வீட்டில் இருந்து எடுத்து அதை அவங்களுக்கும் இல்லாமல் நமக்கும் இல்லாமல் அடுத்தவனுக்கு கொடுக்கையா நீ எடுத்துகிட்டு வந்த? அடுத்தவன்கிட்ட இருந்து அப்படி அடிச்சு பிடுங்கியே எடுத்துகிட்டு வந்த. ஏன் ஏன் அந்த நிலமை உனக்கு ஏன்? எவனே தெரியாது கேனம். அப்புறம் என் வாழ நல்லா தான் வருது. அவன் நல்லா இருப்பான், புள்ள குட்டியோடு நல்லா இருப்பான். உண்மைக்கு நான் சொல்கிறேனே, அந்த பணத்தை வச்சு அவன் நல்லா இருப்பான், கண்டிப்பாக நல்லா இருக்கணும்.
ஒவ்வொரு பாடுபட்டு அவங்க அப்பா அம்மா மழையிலையும் வெயில்லையும் அந்த பாடுபட்டு வச்சிருந்த காசை இவர் எடுத்துகிட்டு வந்தால் இவர்கிட்ட இருந்து இன்னொருத்த பிடுங்கினா அவன் நல்லா இருப்பானா? நல்லாவே இருக்க மாட்டாங்க. சத்தியமாக சொல்கிறேனே, இந்த இடத்துல இந்த நிமிஷத்தில் சொல்கிறேன், என் கடவுள் பொதுவாக அவன் நல்லாவே இருக்க மாட்டான். இவர்கிட்ட இருந்து பிடுங்கினா அவன் நல்லா இருக்க மாட்டான்.